ஏதோ கோ-இன்சிடென்ட்ஸ்ங்க, தற்செயலா நடந்துச்சுங்கிறது நம்ம வாழ்க்கையில எப்பவாவது நடக்கும். ஆனா சங்கிங்க வாழ்க்கையில மட்டும் அது எப்போதும் எங்கேயும் நடந்துகிட்டே இருக்கு. போன வருஷமெல்லாம் ரெண்டு மூணு பேர் நீட் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க, இந்த ஆண்டு தற்செயலா அறுபத்தி ஏழு பேர் முதல் மார்க் வாங்கினாங்க. அதுல ஆறு பேர் தற்செயலா ஒரே சென்டர்ல தேர்வு எழுதியிருக்காங்க. இந்த ஆண்டு தற்செயலா மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட, தற்செயலா அந்த குறிப்பிட்ட சென்டர் மாணவர்களுக்கு மட்டும் அதிகமா கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கு. நெகட்டிவ் மார்க் வழங்கப்படும் தேர்வு முறையான நீட்ல மேத்தமெட்டிக்கல் எரரான எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பது மார்க் எல்லாம் தற்செயலா சிலர் இந்த வாட்டி வாங்கினாங்க. அவங்களும் தற்செயலா குறிப்பிட்ட அந்த எக்ஸாம் சென்டர்லயே தேர்வு எழுதியிருக்காங்க. எவ்வளவு தற்செயல் பாத்தீங்களா? கடைசியா தற்செயலா நடந்த விஷயம் என்னன்னா, தற்செயலா அந்த எக்ஸாம் சென்டர் முதலாளி ஒரு பாஜக காரர். ஒரு பக்கம் தமிழ்நாட்டு மாணவர்கள் நல்லா படிச்சும் நீட் பாஸ் பண்ண முடியாம தற்கொலை செஞ்சுக்க, நம்ம வடக்கு நண்பர்கள் எப்படியெல்லாம் முடியுமோ அவ்வளவு மோசடிகளையும் முறைகேடுகளையும் நீட் தேர்வுகள்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அரசியல் With அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். விளக்க தேய்க்கும் போதெல்லாம் பூதம் கிளம்புற மாதிரி நீட், கியூட், நெட்டுன்னு ஒன்றிய அரசு நடத்தும் அனைத்து தேர்வுகளிலிருந்தும் விசாரிக்க விசாரிக்க ஊழல், மோசடி புகார்கள் கணக்கு வழக்கு இல்லாம வந்துகிட்டே இருக்கு. இது அரசே திட்டமிட்டு நடத்திய மோசடிங்கிறதுக்கு முதல் காரணம், நாடே மக்களவை தேர்தல் முடிவுகள்ல மூழ்கி இருக்க சத்தமே இல்லாம சொன்ன தேதியை தவிர்த்துட்டு திருட்டுத்தனமா ஜூன் நாலு அன்னைக்கு நீட் தேர்வு முடிவுகள் வெளியானுச்சு. முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அறுபத்தி ஏழு பேர் இந்த ஆண்டு நீட் தேர்வுல முதலிடம் வந்தாங்க. இதுல அதிகமானவங்க ராஜஸ்தான், ஹரியானா மற்றும் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஒட்டு மொத்தமா முறைகேடுகளும் இந்த மூணு மாநிலங்களில் தான் அதிகமா நடந்திருக்கு. அதுலயும் ஆறு பேர் ஹரியானா மாநிலத்தில் இருக்கும் ஒரே தேர்வு மையத்துல தேர்வு எழுதியவங்க. இவங்க எல்லாரும் முழு மதிப்பெண்ணான எழுநூத்தி இருபது வாங்கியிருக்காங்க. அதே தேர்வு மையத்துல ரெண்டு பேர் எழுநூத்தி பத்தொன்பது மற்றும் எழுநூத்தி பதினெட்டு மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க. இந்த வருட தேர்வுல புது உருட்டா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கு. கருணை மதிப்பெண்கள் மட்டும் எழுபது முதல் எண்பது மார்க்குன்னு அள்ளி தெளிச்சிருக்காங்க. இருபத்தி மூணு லட்சம் பேர் எழுதின தேர்வுல ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேரை மட்டும் செலக்ட் பண்ணி கிரேஸ் மார்க் கொடுத்திருக்காங்க. அதுலயும் ஹரியானாவில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட தேர்வு மையத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் அதிகமான கிரேஸ் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கு. ஹரியானாவில் இருக்கிற அந்த தேர்வு மையத்தின் பேரு ஹர்தயால் பப்ளிக் ஸ்கூல். இந்த மையத்துல மட்டும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த ஆண்டு தேர்வு எழுதினாங்க. அதுல ஆறு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபதுன்னு முழு மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க. இது தவிர ரெண்டு பேர் எழுநூத்தி பதினெட்டு மற்றும் எழுநூத்தி பத்தொன்பது மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க. புகாருக்கு உள்ளான ஹர்தியால் பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல தொடங்கப்பட்டிருக்கு. இந்த பள்ளியின் தலைவர் அனுராதா யாதவ் அந்த ஊர்ல கொஞ்சம் செல்வாக்கான குடும்பத்தை சேர்ந்தவர். அனுராதா யாதவின் மருமகன் சேகர் யாதவ் பாரதிய ஜனதா கட்சியின் யுவ மோர்ச்சாவின் மாவட்ட தலைவரா இருக்காரு. முன்னாள் பாஜக எம்பியான அரவிந்த் சர்மாவுக்கு இந்த சேகர் யாதவ் ரொம்பவே நெருக்கமானவர். நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அரவிந்த் சர்மாவுக்காக சேகர் யாதவ் பிரச்சாரம் எல்லாம் செஞ்சிருக்காரு. கூடவே சேகர் யாதவ் வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பா போட்டியிட சீட்டும் கேட்டிருக்காரு. சேகர் யாதவின் மனைவி நேஹா யாதவும் பாஜகவுல உறுப்பினர். தேர்வில் நடக்கும் முறைகேடுகளை தடுப்போம்னு modi தன்னோட தேர்தல் அறிக்கையில கேரண்டி கொடுத்திருந்தாரு. ஆனா அந்த முறைகேடுகளை, ஊழலை நடத்துறதே பாஜக ஆட்கள் தான். ஹரியானாவில் உள்ள பாஜக காரரின் இந்த தேர்வு மையத்துல இந்த ஆண்டு தான் முதல் முறையா நீட் தேர்வு நடந்திருக்கு. இந்த மாவட்டத்துல ஹர்தயால் பப்ளிக் பள்ளி, விஜயா சீனியர் செகண்டரி பள்ளி மற்றும் எஸ்ஆர் செஞ்சுரி பப்ளிக் பள்ளின்னு மூணு பள்ளிகள்ல தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அதுல எஸ்ஆர் செஞ்சுரி மேல்நிலை பள்ளியில தேர்வுகள் எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா நடத்தப்பட்டிருக்கு. ஆனா பாஜக காரருக்கு சொந்தமான ஹர்தயால் மற்றும் விஜயா பள்ளியில் தான் பல முறைகேடுகள் திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கு. நீட் தேர்வுகள் எப்படி நடக்கும்னா ரெண்டு செட் வினாத்தாள்கள் ரெடி செஞ்சு வச்சிருப்பாங்க. பாதுகாப்பு காரணங்களுக்காக அவை எஸ்பிஐ மற்றும் கனரா வங்கிகளில் வைக்கப்பட்டிருக்கும். ரெண்டு வங்கிகளிலும் ரெண்டு விதமான வினாத்தாள்கள் இருக்க தேர்வு அன்னைக்கு ஏதாவது ஒன்னை தான் இந்தியா முழுவதும் பயன்படுத்துவாங்க. ஒருவேளை தேர்வுக்கு முன்னாடி வினாத்தாள் லீக் ஆனிச்சுன்னா லீக் ஆன வினாத்தாளை கொடுக்காம ரிசர்வ்ல இருக்கும் ரெண்டாவது வினாத்தாளை வச்சு தேர்வு நடத்தப்படும். ஆனா ஹரியானாவில் இருக்க இந்த ரெண்டு தேர்வு மையத்திலையும் ரெண்டு செட் வினாத்தாளையும் மாணவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. தேர்வு ஆரம்பிக்கும் போது இந்த ரெண்டு தேர்வு மைய அலுவலர்களும் சொல்லி வச்ச மாதிரி ரிசர்வ்ல இருந்த வினாத்தாளை முதல்ல எல்லா மாணவர்களுக்கும் கொடுத்திருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இல்ல இது தவறான வினாத்தாள்னு எப்படியோ கண்டுபிடிச்சு அதை ரிட்டர்ன் வாங்கிட்டு மறுபடியும் சரியா கொடுக்க வேண்டிய வினாத்தாளை கொடுத்து தேர்வு எழுத வச்சிருக்காங்க. இந்த குளறுபடிகளால மாணவர்களின் நேரம் வீணாகி விட்டதுன்னு சொல்லி அறுபது எழுபது எண்பதுன்னு இஷ்டத்துக்கு கருணை மதிப்பெண்கள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதனால ஹர்தயா பப்ளிக் பள்ளியில் தேர்வு எழுதிய ஆறு பேர் நூறு சதவீத மதிப்பெண்களும் ரெண்டு மாணவர்கள் எழுநூத்தி பத்தொன்பது மற்றும் எழுநூத்தி பதினெட்டு மதிப்பெண்களும் வாங்கினாங்க. இந்த தேர்வுதாள் குளறுபடி அந்த மாவட்டத்துல ரெண்டு பள்ளிகளில் நடந்திருக்க கருணை மதிப்பெண் பாஜக ஆதரவு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து அந்த பாஜக ஆதரவு பள்ளியில தேர்வு எழுதின எல்லோருக்கும் நேர விரயம் நடந்திருக்க எல்லோருக்கும் கருணை மதிப்பெண் வழங்காம விண்ணப்பித்தவர்களுக்கு மட்டும்தான் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி நேர விரயம் நடந்தா கருணை மதிப்பெண் வழங்குவோம்னு முன்னாடி எங்கேயும் சொல்லப்படாத நிலையில பணம் கொடுத்த மாணவர்களுக்கு மட்டும் நேர விரயத்துக்கான அப்ளிகேஷன் கொடுக்கப்பட்டு மதிப்பெண் வழங்கி தேர்வு நடத்தும் அரசே கூட்டு சதியில் ஈடுபட்டிருக்கதா வடமாநில ஊடகங்கள் சொல்லுது. வடக்கு நண்பர்கள் எப்போதும் விதவிதமா புது ரகமா தான் ஃப்ராடு பண்ணுவாங்க. அப்படி நீட் தேர்வுலையும் இந்த ஆண்டு முறைகேடுகள் நடந்திருக்கு. இந்த கூத்தையெல்லாம் கேட்டுட்டு தான் நீதிமன்றம் இந்த கருணை மதிப்பெண்ணை ரத்து செஞ்சு கருணை மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்தியிருக்கு. ராஜஸ்தான் மற்றும் பீகார்ல நீட் தேர்வுக்கு முன்னாடியே வினாத்தாள்கள் சமூக வலைதளங்கள்ல லீக் ஆனுச்சு. பேப்பர் லீக் ஆன ராஜஸ்தான்ல இருந்து மட்டும் பதினோரு பேர் முதலிடம் பிடிச்சாங்க. டெல்லி மற்றும் ராஜஸ்தான்ல ஆள் மாறாட்டம் செஞ்சு தேர்வு எழுத வந்த ஏழு பேர் கைது செய்யப்பட்டாங்க. ஆள்மாறாட்டம் பண்ணி தேர்வு எழுத பத்து லட்சம் கட்டணம் அங்க வசூலிக்கப்பட்டிருக்கு. ஒடிசா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த நான்கு மாநிலத்திலிருந்து பதினாறு பேர் ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சு கோத்ரா தேர்வு மையத்துல போய் தேர்வு எழுதியிருக்காங்க. அது modi யோட புண்ணிய பூமிங்கிறதுக்காக இல்ல, அங்க போய் தேர்வு எழுதுனா காப்பி அடிக்க விட்டு பாஸ் போடுவாங்க. அதுக்கு சார்ஜ் பத்து லட்சம் ரூபா. குஜராத்தின் கோத்ராவில் ராய் ஓவர்சீஸ் என்கிற பயிற்சி மையத்துல பயிற்சி மைய அதிகாரிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்களிடையே ரூபாய் ரெண்டு புள்ளி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் பண பரிமாற்றம் நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. குஜராத்ல நீட் தேர்வு எழுதிய ஒரு பெண் எழுநூத்தி ஐந்து மதிப்பெண்கள் வாங்கி பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுல அவங்க இயற்பியல், வேதியியல், உயிரியல்னு மூணு சப்ஜெக்ட்ல ஃபெயிலு. இங்க நம்ம ஊர்ல அரியலூர் அனிதா வாங்கின மார்க் எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு. பீகாரில் வினாத்தாளை முன்கூட்டியே பெற முப்பது லட்சம் ரூபாய் வசூலிக்கப்பட்டிருக்கு. அந்த சம்பவத்துல பதினாறு பேர் கைது செய்யப்பட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து பேருக்கு எக்ஸாம்க்கு முதல் நாளே கொஸ்டின் பேப்பர் கொடுக்கப்பட்டு அவங்க வீட்டுல உட்காந்து ஆற அமர தேர்வு எழுதி அடுத்த நாள் கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. இப்படி பாஜக ஆதரவு வடக்கு நண்பர்கள் இஷ்டத்துக்கு ஊழல் பண்ணி முறைகேடு செஞ்சு மருத்துவ சீட்டுகளை லட்சத்துக்கும் கோடிக்கும் கூறு போட்டு விற்க நல்லா படிக்கிற தமிழ்நாடு மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நீட் பாஸ் பண்ண முடியாம தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எந்த கட்டுப்பாடும் இல்லாம வட மாநிலங்கள்ல முறைகேடா தேர்வுகள் நடக்க, இங்கே தமிழ்நாட்டுல மூன்றடுக்கு பரிசோதனைன்னு மாணவர்களை குற்றவாளிகளை விட மோசமா நடத்துச்சு ஒன்றிய அரசு. அரை கையுள்ள சட்டை மட்டுமே போட வேண்டும், மாணவிகள் கம்மல், கொலுசு, வளையல், செயின், தாலி போடக்கூடாது, தலைமுடி பின்னக்கூடாதுன்னு கட்டுப்பாடுகள் ஏகப்பட்டது விதிக்கப்பட்டுச்சு. பெண்களின் உள்ளாடை முதற்கொண்டு இங்க சோதனை செஞ்சாங்க. நீட் தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது, பணக்காரர்களுக்கானது, இந்த தேர்வு மூலம் ஏழை மற்றும் நடுத்தர மாணவர்கள் பாதிக்கிறார்கள், நீட் தேர்வு மருத்துவ கட்டமைப்பையே சிதைத்து விடும்னு தமிழ்நாடு மட்டும் பல வருடங்களா போராடிக்கிட்டு இருந்த நிலையில இப்ப ஒட்டுமொத்த இந்தியாவும் நீட்டுக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதுறாங்க. ஒரு மாணவருக்கு பயிற்சி மைய கட்டணம் குறைந்தது ரெண்டு லட்சம்னா பாதி மாணவர்கள் பயிற்சி மையங்களுக்கு போனாலே பல கோடி ரூபாய் புழங்கும் மாஃபியாவா செயல்படுது நீட் கோச்சிங் சென்டர்கள். இது தேர்வுக்கு முன்னாடி நடக்கும் ஊழல் மாஃபியா. பிறகு தேர்வில் நடக்கும் ஊழல் ஒரு பக்கம், தேர்வு முடிஞ்ச பிறகு மருத்துவ கல்லூரிகளின் மாஃபியா ஒண்ணு இருக்கு. இருபத்தி நாலு லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதுனா இந்தியா முழுக்க ஒரு லட்சம் மருத்துவ இடங்கள் தான் இருக்கு. அதுல ஐம்பத்தி ஐந்தாயிரம் தான் அரசு இடங்கள், மீதி நாற்பத்தி ஐந்தாயிரம் தனியார் கல்லூரி இடங்கள். அதுக்கு எந்த கட்டண வரம்பும் கிடையாது. மருத்துவ கல்லூரிகள் சொல்ற கட்டணம் தான். அப்படி ஒவ்வொரு சீட்டும் கோடிகள் வரைக்கும் விற்கப்படுது. இவ்வளவு மோசடிகளை செஞ்சு லஞ்சம் கொடுத்து மருத்துவராகும் மாணவர்கள் எப்படி ஏழை மக்களுக்காக வேலை செய்வாங்க? நீட் தேர்வுகளை நடத்தும் என்டிஏ மேல ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளிலேயே பல முறைகேடுகள் நடந்ததா சொல்லி சிபிஐ மூன்று வழக்குகளை பதிவு செஞ்சிருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் முறைகேடுகள் தொடருது. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.